தினக்காற்று செய்திகள். விருதுநகரில் தேமுதிக நிறுவன தலைவர் பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு குருபூஜையை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு தேமுதிக கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி அன்னதானம் வழங்கினர். தேமுதிக தலைவர் பத்மபூஷன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு குருபூஜையை தினத்தை முன்னிட்டு கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கேப்டன் அவர்கள் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். தேமுதிக நிறுவன தலைவரும் பத்மபூஷன் புரட்சிக் கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதலாம் ஆண்டு குருபூஜையை முன்னிட்டு விருதுநகர் ஒன்றியம் சூலக்கரையில் முன்னாள் ஒன்றிய செயலாளர் எம் பி பாண்டியராஜன் தலைமையில் சூலக்கரை மேடு, கணபதி மில் காலனி, இனாம் ரெட்டியாபட்டி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திருவுருவப் படத்திற்கு கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதன் பின்பு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் ஒன்றிய செயலாளர் எஸ். சேகர், முன்னாள் நகர செயலாளர் எஸ் விநாயகம் மற்றும் கிளை கழக நிர்வாகிகளையும் கலந்து கொண்டனர்.